Oneindia howzat நேயர்கள் அனைவருக்கும் அருணோட வணக்கம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மும்பை இந்தியன் ஃபேனா இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு துக்கத்துல தான் இருப்பாங்க. Because அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. எதுக்குன்னா கிட்டத்தட்ட போன மேட்ச் வரைக்குமே வந்து ஹர்திக் பாண்டியா பவர் பிளேல போட்டுக்கிட்டு இருந்தாரு. பட் இந்த மேட்ச் பவுலிங்கே போடல, எதுக்கு அப்படின்னு தெரியல. பட் அதை தவிர்த்து பேட்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறமே நீங்க ஒரு இம்பாக்ட் பிளேயர் உள்ள கொண்டு வருவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ஒரு குட்டி ஸ்கோர் வந்து மேபி இன்னும் ஒரு 30 ரன் கொஞ்சம் அதிகமா அடிச்சிருந்தா பேட்டிங்ல வந்து மேபி எம்ஐக்கு வின் பண்றது சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ இது எல்லாத்தையும் பாக்குறதுக்கு தான் இந்த ரிவ்யூ. ஸோ MI vs RR இடையே நடந்த மேட்ச் தான். அதுக்கு வந்து நம்ம ஷாம் அண்ணா உள்ள வந்திருக்கிறாரு. ஸோ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் அருண், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ஓகே தான் இருக்கிறேன். ஸோ மேட்ச் எப்படி பார்த்துருப்பீங்க?
சி மேட்ச் வந்து நீங்க வந்து பேர் என்ன, மோஸ்ட்லி இது வந்து ஒரு ஒன் சைடட் கேமா தான் போயிருக்கும். ப்ரொவைடட் ஆர்ஆர் வந்து அந்த ஏர்லி விக்கெட்ஸை வந்து ப்ரெஷர் போட்டு மும்பை எடுக்காம போனா. இந்த மேட்ச் வந்து கிட்டத்தட்ட 126 20 ஓவர்லங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் முன்னாடி அட்லீஸ்ட் ஆனா ஒரு வின்னிங் டார்கெட்டா இருக்கலாம். T20 cricket ஆடப்பட்ட காலத்துல வந்து அது ஒரு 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 வின்னிங் டார்கெட்டா இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷம் முன்னாடியாச்சும் வந்து இது ஒரு வின்னிங் டார்கெட்டா இருக்கலாம். பட் இப்போ கொஞ்சம் வின்னிங் டார்கெட் சொல்ல முடியாது. ஏதோப்பா ஏதோ ரொம்ப போலிங் அதிகமா கஷ்டமா இருக்க பிச்சில் வந்து டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். பட் இன்னைக்கு நடந்தது வந்து it's like ஏதோ perfect execution by Rajasthan Royals bowlers. Kudos to அந்த அங்க இருக்க அந்த திங்க் டேங்க். அதாவது கிட்டத்தட்ட வந்து போன சீசன் வரைக்கும் இங்கே இருந்த போலிங் கன்சல்டன்டா போலிங் கோச்சா ஒர்க் பண்ண ஷேன் பாண்ட் இப்ப அங்க போனாரு. அண்ட் போன சீசன் அங்க இருந்த வந்து லசித் மலிங்கா இங்க வந்தாரு. ஸோ காட்சிகள் மாறின உடனே வந்து ரிசல்ட்ஸும் மாறிச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் இதே வாங்கடையில வந்து ராஜஸ்தான் ராயல்ஸும் மும்பை ஆடின போது மும்பை ஜெயிச்சாங்க. டெத் ஓவர்ஸ்ல வந்து ஜேசன் ஹோல்டர் ஒரு யாக்கர் போட்டு டிம் டேவிட் அடிச்சு மேட்சை க்ளோஸ் பண்ணி முடிச்சாரு மும்பைக்கு.
மேட்ச் க்ளோஸ் பண்ணாங்க.
இந்த முறை வந்து அப்படியே சேஞ்ச் இன் ஃபார்ச்சூன் சொல்ற மாதிரி வந்து பவர் பிளேலயே கிட்டத்தட்ட மும்பையோட பேக் போனை வந்து உடைச்சிட்டாங்க. ட்ரெண்ட் போல்ட் அந்த மாதிரி போடும்போது நீங்க கிட்டத்தட்ட வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் பேட்ஸ்மேன் நீங்க எல்லாரையும் நீங்க லைன் அப் பண்ணி கொண்டு வந்து வச்சாலும் அது இது பண்ண முடியாது. கிட்டத்தட்ட பாலை வந்து பேச வச்சாரு. அந்த ஒரு முதல்ல வந்து அந்த பால் எல்லாம் வந்து பெர்ஃபெக்டா வந்து பேச வச்சாரு. நாண்ட்ரி பர்கர் இன்னொரு எண்ட்ல வந்து அதே மாதிரி அந்த அந்த ஒரு ப்ரெஷரை வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாலும் ஒரு எல்பிடபிள்யூ டிசிஷன் கேட்காம வந்து விட்டாங்க. பட் அப்படி இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கம்பேக் பண்ணி வந்து பவர் பிளேலே கேமை சால்வ் பண்ணிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வந்து சும்மா அந்த ஒரு மார்ச்சிங் ரிச்சுவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வருவாங்க, ஆடுவாங்க, போவாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. கேப்டன் ஹர்திக் பாண்டியா இன்னைக்கு வந்து கொஞ்சம் அவரோட பேட்டிங்ல வந்து இன்னைக்கு அந்த ஒரு இன்டென்ட் நல்லாவே தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட வந்து taking the attack to the opposition மாதிரி வந்து அந்த அட்டாக் அடிச்சாரு. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ணாரு. அந்த திலக் வர்மா கூட அவரையும் ஒரு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ணாரு. அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் போட்ட பேஸ் மும்பைக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 120 சொச்சமாச்சு வந்துச்சு. இல்லைன்னா அவங்க பவர் பிளேல 4 விக்கெட் விழுந்த வேகத்தை பார்த்தா கிட்டத்தட்ட ஆர்சிபியோட போன மேட்ச்ல வந்து ஹையஸ்ட் ரெக்கார்ட் பேட்டிங் ரெக்கார்டை விட்டாம இந்த மேட்ச்ல லோவஸ்ட் ரெக்கார்டை வந்து மும்பை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு 49 ஆல் அவுட் வந்து கண்ணு முன்னாடி வந்து போச்சு. அந்த மாதிரி வந்து ஒரு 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 Pathetic performance by Mumbai batters, but brilliant bowling execution by RR.
ஆமா.
அவங்க போலிங் டாப் நாச், ஃபீல்டிங்கும் ரேசர் ஷார்ப். எந்த இடத்துலயும் வந்து ஒரு லூஸ் ரன்னோ இல்ல வந்து ஒரு ஓவர் த்ரோவோ இல்ல வந்து தேவையில்லாத ஒரு இதோ இல்ல, ஒரு வைடு போனா கூட அந்த வைடு ரிவ்யூ கேட்டு இல்ல வைடு இல்லைன்னு கேட்டு வாங்கினாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த stick to their basics and discipline perfect லென்த்ல அடிச்சாங்க. சுனில் கவாஸ்கரோட மேல டெஸ்ட் மேட்ச் லென்த்ல அடிச்சிட்டு இருந்தாங்க. நேற்று எப்படி சிஎஸ்கே டிசில வந்து டெஸ்ட் மேட்ச் லென்த்ஸை வந்து இன்ஃபார்ம் பேட்டர்ஸே ஒரு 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 உருட்டு உருட்டின போது இங்க அதே மாதிரி ஒரு டெஸ்ட் மேட்ச் லென்த்தை பாம்பே மாதிரி ஒரு பிச்சில் வந்து பர்ஃபெக்டா யூஸ் பண்ணி காமிச்சாங்க Rajasthan Royals. So kudos to Rajasthan Royals. And இந்த கேம் வந்து கொஞ்சம் இந்த 5 ஓவர் கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆக காரணம் என்னன்னா மும்பையோட அந்த போலிங் அட்டாக் இருந்தனால தான். மற்ற ஏதாவது டீமா இருந்தா இப்ப இந்த மாதிரி ஒரு ஓவர் மேட்சை வந்து நோ விக்கெட்ல அடிச்சு விட்டுருப்பாங்க. பட்லரும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஃபார்முக்கு வந்து வரத்துக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிருப்பாங்க. பட் ஆகாஷ் மத்வால் எப்படி அங்க பட்லர் வந்து பாலை ஸ்விங் பண்ணி வச்சாரோ இங்க அதே மாதிரி ஆகாஷ் மத்வால் வந்து ஒரு பாலை கொஞ்சம் இத்தனை நாள் தான் மிஸ் பண்ணதை வந்து திருப்பி வந்து அந்த இடம் இன்னும் அங்கேதான் இருக்குங்கிற மாதிரி ஒரு பாலை கொஞ்சம் ஓட விட்டு அவரும் காமிச்சாரு. பும்ரா ஒரு எண்ணில் நல்லா ட்ரை பண்ணாரு, ஒரு அன்பார்ச்சுனேட் விக்கெட் கிடைக்காம போனது. ஸோ மும்பை அந்த பவுலர்ஸ் கொஞ்சம் இருந்தனால இந்த 15 ஓவர்ஸ் வரைக்கும் இழுத்துச்சு. அண்ட் இதுல இன்னும் பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா ரியான் பராக் போன சீசன்லாம் வந்து பயங்கரமா கலாய்ச்சாங்க. ஒரு லாஸ்ட் 2-3 சீசன் ரொம்ப வந்து ட்ரால் மெட்டீரியல், மீம் மெட்டீரியல் அப்படின்லாம் வந்து கலாய்ச்சாங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி மெச்சூர்ட் மெட்டீரியலா ஒரு டிஃப்ரெண்ட் பேக்கேஜ்ல வந்து இறங்கியிருக்கிறாரு. ப்ராப்பரான டிஃபென்ஸ் வச்சு எந்த பாலை யார் அட்டாக் பண்ணும், எப்போ அட்டாக் பண்ணுங்கிற அந்த மெச்சூரிட்டியோட இன்னைக்கு வந்து ரியான் பராக் அடிச்சு முடிச்சிருக்கிறாரு. And RR perfect, clean perfect game, except அந்த பேட்டிங்ல வந்து அந்த டாப் 3 அவங்களோட அந்த ஃபார்ம் தான். Sanju Samson, Yashasvi Jaiswal and Jos Buttler, அந்த மேல 3 பேரோட மிஸ்ஃபயரிங் தான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு கொஞ்சம் வந்து ஒரு வரிங் ஃபேக்டரா இருக்கும். எஸ், ஃபர்ஸ்ட் மேட்ச் சஞ்சு சாம்சன் அடிச்சாரு. ஆஸ் யூஸ்வல் சீசனுக்கு ஒரு மேட்ச் சஞ்சு சாம்சன் பேட்ல வந்துருந்தாரு, ஃபர்ஸ்ட் மேட்ச் அடிச்சிட்டாரு. ஏன் அவர் இன்னும் ஒரு சூரியகுமார் யாதவ் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்டா ஒரு பிளேஸ்ல இல்ல, ஏன் வந்து ஒரு ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி? ஏன்னா இவங்கெல்லாம் அவருக்கு அடுத்து ஐபிஎல்ல தெரிய வந்தவங்க அண்ட் அவங்க வந்து அவங்க இடத்த வச்சுட்டாங்க. அண்ட் ஈவன் பண்ட் கூட வந்து அவருக்கு அடுத்து வந்தவர் தான். பட் ஆனா பண்ட் 3 ஃபார்மேட்லயும் கன்சிஸ்டன்டா இருந்தார் அவருக்கு அந்த இன்ஜுரிங்கிறது ஆகாத வரைக்கும். ஏன் சஞ்சு சாம்சன் அந்த இடத்துக்கு போலங்கிறத அந்த கன்சிஸ்டன்சி தான் வந்து ஃபேக்டரா இருக்கு. பட் இந்த முறையும் அதே விஷயம் தான். பட் 3 மேட்ச் தான் இருக்கு, too early to call. Hopefully Sanju Samson அந்த ஃபார்மை ரீகெயின் பண்ணுவான்னு நினைக்கிறேன். பட்லர் அண்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஹோப்ஃபுல்லி வந்து அவங்க அவங்க ரெஸ்பெக்டிவ் டீமும் ஹோப் பண்ணிட்டு இருப்பாங்க. பட்லருக்கு வந்து அந்த வேர்ல்டு கப் முடிஞ்சதுல இருந்தே வந்து அந்த ஒயிட் பால்ல ஃபார்ம் காணும்.
அவர் தான் ஒயிட் பால் கேப்டனும் கூட.
எக்ஸாக்ட்லி அதே மாதிரி யசஸ்வி ஜெய்ஸ்வால் இங்கிலாந்து கூட ஒரு அருமையான டெஸ்ட் சீரீஸை முடிச்சுட்டு வந்துட்டு இன்னும் அந்த எங்கப்பா அந்த ஃபார்முங்கிற மாதிரி ஒரு நானா அந்த மேட்ச் ஆடினது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. ஸோ இந்த கன்சர்ன் தான் ராஜஸ்தான் ராயல்ஸோட ஒரு மேஜர் இதாக பாக்குறேன். மிடில் ஆர்டர் கிளிக் ஆகுது, டாப் ஆர்டர் இன்னும் கன்சிஸ்டன்டா வரல. ஒரு ரோமன் பவலையோ இல்ல வந்து ஷிம்ரான் ஹெட்மயரையே விடாமையே அவங்க வந்து மேட்சை ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. ஹோப்ஃபுல்லி வந்து நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து ஆர் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இன்னொரு பெட்டர் ஆப்போசிஷன் காமிச்சு இன்னும் துட்டு டெஸ்டா காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். Kudos to Rajasthan Royals for the blame for the game today.
அண்ணா, எனக்கு ஒரு முதல் கேள்வி என்ன கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா, அதாவது டாஸ் பத்தி தான் பேசணும். டாஸ்ல வந்து வின் பண்ண உடனே சஞ்சு சாம்சன் வந்து நான் பவுலிங் சூஸ் பண்றேன். அதுவுமே யோசிச்சு சொன்னாரு. ஒரு 2 செகண்ட் அப்படின்னு யோசிச்சு, ஓகே நான் பவுலிங் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஹர்திக் பாண்டியா வந்து ஓகே டாஸ் தோத்தாலும் பரவாயில்ல, பட் ஆனா நான் பவுலிங் தான் எடுக்கணும்னு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் நான் வந்து இப்படி போகும்னு அவர் நினைச்சிருந்திருப்பாரா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்கணும்னு தோணுது. ஏன்னா because இவர் happy to lose the toss, yeah happy to lose the டாஸ்ன்னு சொல்லி சொன்னாரு.
இல்ல, டாப் இல்ல.
ஸோ மேபி இப்படி ஒரு மேட்ச் அவர் எதிர்பார்த்திருப்பாரா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்படி போயிருக்குமா மேபி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தா?
இல்ல, சி, உங்களுக்கு வந்து இப்ப என்ன ஹோம்ல மேட்ச் ஆடுறோம், பிட்ச் வந்து பெருசா வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிபிக்கல் பாம்பே விக்கெட். உங்களுக்கு வந்து பெருசா வந்து ஃபர்ஸ்ட்ல பால் நல்லா பேட்டுக்கு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா வந்து உங்களுக்கு அந்த ஹர்திக் பாண்டியா ஷாட் ஆனும் போது தெரியும். இல்ல அந்த டெவால்ட் ப்ரூஸ் நல்ல பவுன்ஸ், டெவால்ட் ப்ரூஸ் வச்ச அந்த டிரைவுக்கு அவர் பிடிச்சது எங்கேயோ பிடிச்சாரு. பால் வந்து வச்சது ஒரு இடத்துல, பிடிச்சது இன்னொன்னு அங்க வந்து பேர் என்ன கல்லி கல்லி கொஞ்சம் வைடிஷ் கல்லி மாதிரி இல்ல பாயிண்ட் கொஞ்சம் தள்ளி வச்ச மாதிரி வந்து பிடிச்சாங்க. பவுன்ஸ் செமையா இருந்துச்சு. அண்ட் இப்போ உங்களுக்கு ஈவினிங் டைம்ல அங்க இருக்கிற அந்த வாங்கடே வந்து க்ளோஸ் டு சி, எப்படி வந்து சேப்பா க்ளோஸ் டு சி, அதே மாதிரி வாங்கடே க்ளோஸ் டு சி.
ஆமா.
ஸோ அந்த இனிஷியல் சீ பிரீஸ் இருக்கும்போது கொஞ்சம் அந்த பால் வந்து மூவ்மெண்ட் கொடுக்கும் போகும்னு வந்து நிறைய அசிஸ்டன்ஸ் கொடுக்க சொல்லுவோம். அந்த விஷயத்தை நீங்க வந்து பேர் என்ன ட்ரெண்ட் போல்ட் சூப்பரா யூஸ் பண்ணாரு. ஈவன் மும்பை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட ஆகாஷ் மத்வால் வந்து போலிங் போட்டுருந்தாங்கன்னா அப்கோர்ஸ் இதே மாதிரி பாலை கொஞ்சம் காத்துல ஸ்விங் பண்ண விட்டுருப்பாரு ஓப்பனிங் நியூ பால் வந்திருந்தா. அண்ட் மும்பை ட்ரெடிஷ்னலாவே வந்து பேட்டிங் ஃபர்ஸ்டை விட சேசிங் நிறைய ஃபேவர் பண்ற கிரவுண்ட் உங்களுக்கு வந்து நல்ல bounce.
முக்கியமா வான்கடேல மேக்ஸிமம் சேசிங் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க, அது வேற.
எக்ஸாக்ட்லி. அன்லஸ் அன்டில் நீங்க அந்த ஹார்ட் லென்த் அந்த குட் லென்த்ல அடிச்சு நீங்க போடாம வரைக்கும் நீங்க ஜெயிக்கவே முடியாது. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா வேர்ல்டு கப்ல நம்ம செமிஸ் ஆடின New Zealand vs India match, almost New Zealand வந்து தில்லுக்கு துட்டா வந்து அடிக்க வந்துட்டாங்க. நம்ம டார்கெட்டை வந்து பர்ஃபெக்டா அடிக்க. ஆனா
ரீச் பண்ணிட்டாங்க டேரில் மிச்சல் மூலமா.
எது சேஞ்ச் பண்ணுச்சுன்னா அந்த முகமது ஷமியோட அந்த ஹார்ட் லென்த்ல போட்டு அந்த கன்சிஸ்டன்டா அந்த மாதிரி ஒரு பேட்டிங் ட்ராக்லயும் பர்ஃபெக்டா வந்து அவரோட அந்த ஹார்ட் லென்த் பால் எக்ஸிட் பண்ணிட்டு போயிட்டே வந்துட்டே இருந்தாரு முகமது ஷமி. அதே எக்ஸாம்பிள் தான் இங்கே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஈஸியா சேஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரவுண்டு, அந்த சேஸ் பண்ணக்கூடிய கிரவுண்ட்ல வந்து ஸோ ஃபர்ஸ்ட் போலிங் போட்டா என்ன, செகண்ட் போலிங் போட்டா என்ன, ஈஸியா சேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹர்திக் பாண்டியா நினைச்சிருப்பாரு. But Trent Boult came out of the syllabus மாதிரி தான் சொல்லுவேன். ட்ரெண்ட் போல்ட் ஸ்ட்ராங்கா அவருக்கு வந்து பவர் பிளேல விக்கெட் எடுப்பாரு, பவர் பிளேல வந்து சும்மா பாலை வந்து சும்மா அப்படி ஒரு வித்தையை காட்டுவான்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இந்த சீசன்லயும் வந்து அவரு ராஜஸ்தான்ல இருந்து காமிச்சாரு. ராஜஸ்தான் உங்களுக்கு வந்து ஒரு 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 பயங்கர ஹியூமிடான ஒரு கிரவுண்டு, அந்த இடத்துல இப்படி காட்டும் போது இங்க பக்கத்துல சீப்ரீஸோட அசிஸ்டன்ஸ் இருக்கும் போது உங்களுக்கு சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா அப்படி வித்தையை விட்டு காமிச்சாரு. ஸோ ஹர்திக் பாண்டியா போலிங் எடுத்திருந்தாலும், ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான் ராயல் பேட்டிங் பண்ணியிருந்தாலும் இதே மாதிரி டேமேஜ் எஸ் ஆகாஷ் மத்வால் கொடுத்திருக்கலாம், அவர் வந்து ஜஸ்பிரித் பும்ரா கொடுத்திருக்கலாம். பட் ஆனா கண்டிப்பா ஆர்ஆர் வந்து ஒரு காம்படிட்டிவ் டோட்டல் போயிருப்பாங்க. 120ல சுருண்டு இருக்க மாட்டாங்க. They would have gone at least 160 மேல போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலா வந்து இன்னொன்னு கேட்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹர்திக் பாண்டியா பவர் பிளேல வந்து பவுலிங் போட்டுக்கிட்டு இருந்தாரு. பட் இந்த மேட்ச்ல சுத்தமா போடல. அது என்ன ஒரு ரீசனா இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஆகாஷ் மத்வால் போன மேட்ச் ஃபுல்லா இல்ல. சோ அது ஒரு ரீசனா இருக்கலாமா? சோ என்னோட கெஸ் படி நான் கேட்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னா?
See, Hardik Pandya is not a regular strike bowler. இப்போ ஆகாஷ் மத்வால் நியூ பால்ல ஸ்ட்ரைக் bowler. Hardik Pandya உங்களுக்கு வந்து இப்போ டீம்லயே அவர் பாத்தீங்கன்னா பேட்டிங் ஆல்ரவுண்டர், ஒரு batter who can also bowl அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்துல ஒரு டீம் எடுத்திருக்காங்க. லீட் பவுலர்ஸ் தான் ஸ்ட்ரைக்கா, லீட் பவுலர்ஸ் தான் அவுட், மீன் அடி வாங்கும் போது தான் சைட்ல வந்து இவர் உள்ள போட்டு விக்கெட் எடுப்பார். வேர்ல்டு கப்லயே உங்களுக்கு அதானே பண்ணாரு. வேர்ல்டு கப் பாகிஸ்தான் கூட வந்து டிபெண்ட் பண்ணி ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணாங்க. அப்படி உள்ள வந்து பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் he took it, அந்த விக்கெட் எடுத்துட்டு அவர் போனார் வந்து. அந்த மாதிரி போலர் தானே தவிர is not like regular strike bowler. Yes, அவரால் வந்து 135 to 140ல போட்டு ஸ்விங் பண்ண முடியும், ரெகுலரா அடிக்க முடியும். But is he in form? Is he the bowler in form? பர்ஃபெக்டா இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆடிட்டு வந்திருக்கிறாரா? இல்ல, ஒரு இன்ஜுரியில இருந்து கம்பேக்ல வந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் அவரோட பெஸ்ட்டுக்கு வந்து இருக்கவே இல்லை. ஒரு வேர்ல்ட் நம்பர் 1 போலர் பும்ரா வச்சு நீங்க ஆரம்பிப்பீங்களா, இல்ல வந்து ஹர்திக் பாண்டியா வச்சு ஆரம்பிப்பீங்களான்னு கேட்டா, ஆன் எனி கிவன் டே எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா பும்ரா வச்சு தான் ஆரம்பிக்கணும்னு.
உண்மதான்.
போன மேட்ச்ல வந்து கேட்டாங்க, ஏன் வந்து பும்ரா வந்து நீங்க வந்து விட்டீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி தப்பு பண்ண முடியாது. ஏன்னா 126 டார்கெட் எடுத்தவொடனே பவர் பிளேல 60 ஃபார் 1 இல்ல 65 ஃபார் நோ லாஸ், அந்த 60 to 70 for no loss மேல போச்சுன்னா ஆல்ரெடி எல்லாமே வந்து ஹோம் கிரௌண்ட்ல ஆடுறோம். ஆல்ரெடி எல்லாம் கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸ்ல இருந்து மும்பை இந்தியன்ஸ் எக்ஸ் பிளேயர்ஸ்ல இருந்து எல்லாமே, மும்பை அந்த கிரிக்கெட் எல்லாமே கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க.
Even fans also.
Fans விடுங்க, ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு அஸ்வின், அவரு ரவி அஸ்வின் சார் சொல்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு சினிமா மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. கேம்னா ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோப்பான், எந்த சேஞ்சுமே கிடையவே கிடையாது. பட் ஒரு நேஷன் ரெப்ரசென்ட் பண்ண பிளேயர் இப்படிதான் வந்து நம்ம வந்து பண்ணுமான்னு கேட்டா that doesn't go well. Leave aside the fans, but கிரிட்டிக்ஸுமே உங்களுக்கு வந்து ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸுமே வந்து பயங்கரமா வந்து ஹர்திக் பாண்டியாவை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படி ஏதாவது ஒரு தப்பு பண்ணா போனா வந்தா மொத்தமா கிட்டத்தட்ட வந்து அங்க வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இனிமே வந்து கையில போலிங்கே இருக்கக்கூடாது அப்படி அவங்க எடிட்டோரியல் தான் எழுதிடுவாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கான்சியஸா போலிங் வந்து இன்னைக்கு பொறுத்த கேப்டன்சி பிளண்டர் ஆஃப் ஹர்திக் பாண்டியா ஒன்றும் பெருசா இல்ல. போலிங் சேஞ்சா இருக்கட்டும் எல்லாமே நீட்டா வந்து ஆன் டு the spot கரெக்டா பண்ணாரு. என்ன இந்த பட்லர் கேட்ச் கொஞ்சம் முன்னாடி பிடிச்சிருந்தா கொஞ்சம் ப்ரெஷரா இன்னொரு பவர் பிளேல எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 விக்கெட் இன்னொரு 2 விக்கெட் விழுந்திருந்தா கரெக்டா கொஞ்சம் ஆர்ஆர் கொஞ்சம் ப்ரெஷரா இருந்திருப்பாங்க. 126 out of 120 balls, even school cricket can take it across, ஈஸியா அடிச்சிருவாங்க unless someone bowls out of their life spell. சில பால்லாம் வந்து பும்ராக்கு வந்து அப்படியே வந்து போச்சு.
பும்ரா கூட மேல கிஸ் பண்ண மாதிரி போச்சு பால்.
எக்ஸாக்ட்லி. ஜாஸ் பட்லரே பாக்குறப்ப என்னப்பா அப்படிங்கிற மாதிரி பால் எல்லாம் போச்சு. சில அப்புறம் வந்து செகண்ட் ஸ்லிப்க்கு வந்து ஒரு பால் போச்சு. அங்க செகண்ட் ஸ்லிப் இல்லாம வந்து மேத்யூ ஐடன் கதறிட்டு இருந்தாரு கமெண்ட்ரியில, அங்க ஸ்லிப்பை வைங்க, இந்த மாதிரி ஒரு சம்திங் யூனிக்கா பண்ணுங்க அப்படின்னு. செகண்ட் ஸ்லிப்ல பால் வந்து 4 போகுது. கொஞ்சம் அந்த மாதிரி அங்க இங்க இன்னைக்கு வந்து ஹர்திக் பாண்டியா ஆஸ் அ கேப்டன் நான் பெருசா தப்பு சொல்ல மாட்டேன். பேட்டராவும் சூப்பரா வந்து அவரோட அந்த இன்னிங்ஸ் அந்த இன்டென்ட் இன்னும் இருக்கு அப்படின்னு.
ஸ்டேபிள் பண்ணாரு ஆக்சுவலா. அவரோட அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பும் திலக் வர்மாவோட அந்த குட்டி பார்ட்னர்ஷிப் 55 ரன் பார்ட்னர்ஷிப்பும் தான் மேட்சை காப்பாத்தி கொடுத்ததுன்னு சொல்லலாம்.
அந்த 50 தான் மேட்ச் கொஞ்சம் வந்து ஒரு சைசபிள் டோட்டலா போச்சு. இல்லைன்னா வந்து அந்த ஒரு once it slide it slides அப்படிங்கிற மாதிரி மொத்தமா வந்து ஸ்லைடா சைக்கிள் ஸ்டாண்ட் உடைச்ச மாதிரி நீங்க வந்து பாட் பாட்டா கட்டிடும். வேற ஏதாவது டீமா இருக்கும் பட்சத்தில் இப்போ இதே வந்து சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டா வந்து மும்பை 24-4 இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன சொல்றது 65-70ல சுருட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இறங்கியிருப்பாங்க. கொஞ்சம் கேப்பை வந்து விட காரணம் என்னன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு அட்டாக் வந்து டப்பு டப்புன்னு அந்த ஒரு நாண்ட்ரே பர்கர் ஒரு அடிச்ச உடனே வந்து கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் என்னப்பா இது ஏதோ வந்து ஏதோ சம்திங் பண்றான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் பேக் ஆஃப் பண்ணாங்க. அந்த பேக் ஆஃப் பண்ணா 126 வந்துச்சு. நான் எங்க 20 ஓவர் முடியும் 10 ஓவர்ல அவங்க இன்னிங்ஸ் முடிஞ்சிருமோன்னு நினைச்சேன். அந்த மாதிரி வந்து RR was breathing fire, especially Boult was breathing fire. 3 ஓவருக்கு வந்து 9 இது பேர நேத்து கலீல் அகமதை விட இன்னைக்கு பெட்டரான ஒரு எக்கனாமியா போடுது. ரைஸ் ஆஃப் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் போடுறீங்க இந்த வாரம். நேத்து கலீல் அகமது, இன்னைக்கு வந்து போல்ட்.
போல்ட்.
அப்படியே பாலை வந்து பிரீத் பண்ணி விட்டுருந்தாங்க. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க டென் போல்ட் கிட்ட இருந்து. மும்பை இதை எதிர்பார்க்கல. அவங்களோட எக்ஸ் பிளேயர் அவங்களோட எக்ஸ் கோச்சை வச்சு அடிப்பாங்க. அந்த ஒரு உன்னோட பொருள் எடுத்து உனக்கே நான் பண்ற மாதிரி உங்க ஏரியால வந்து பண்றாங்கிற மாதிரி வந்து செமையான சம்பவம்.
அவன் பொருள் எடுத்து அவனே சொருவணும்.
எக்ஸாக்ட்லி.
ஆக்சுவலா எனக்கு இதை பத்தி கேட்கணும்னு தோணுது. லாஸ்ட் மேட்ச்ல சஞ்சு சாம்சனோட டாக்டிக்ஸ் கேப்டன்சி பத்தி நம்ம ஒரு வீடியோலயே அவர் சொல்லியிருந்தோம். என்னன்னா ஃபாரின் ஸ்லாட் பவுலர்ஸ், அந்த ஓப்பனிங் ஸ்பெல் பவுலர்ஸ் வந்து ஸ்விங் பண்ணக்கூடியவர் வந்து கரெக்டா பார்த்து பவர் பிளேக்குள்ளேயே 3 ஓவர் முடிச்சிட்டாரு. அதே டாக்டிக்ஸை இன்னைக்கு யூஸ் பண்ணுங்க, இன்னைக்கும் அதே மாதிரி யூஸ் ஆயிருக்குது. அதுக்கு என்ன ஒரு உங்களுக்கு அது எப்படி தெரியுது? ஆக்சுவலா சேம் டாக்டிக்ஸ் ஒரு சிலர் வந்து மேபி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி இருந்துக்கலாம். பட் ஆனா அவர் நம்பினாரு. அது வந்து உங்களுக்கு எப்படி நான் தெரியுது பாக்குறது?
இல்ல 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 இது வந்து ஆக்சுவலா வந்து உங்களுக்கு அந்த ஒரு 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 ஒருத்தரை வந்து இதனை இவன் செய்வான் என்று அதனை அவனிடம் விட்டு விடல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவருக்கு இதுதான் வருமா, அதை அப்படியே பெஸ்டா பண்ண சொல்லிடு, வேற ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ நீங்க ஃபாரின் பேசர்ஸ் மட்டும் பாக்குறீங்க, ஸ்பின்னர்ஸும் பாத்தீங்கன்னா அவரோட டாக்டிக்ஸ் ரொம்ப சிம்பிள். சால விக்கெட் எடுக்க விடுறாரு, அஸ்வினை கண்டெயின் பண்ண விடுறாரு. Simple tactics. சால் போடுற லைனுக்கு வந்து விக்கெட் விடுன்னு சொல்லும்போது larger side of the stadium இருக்கிறச்ச அவரை போட்டு இங்க அடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விக்கெட் எடுக்க விடுறாரு. அஸ்வினை வந்து கண்ட்ரோலுக்கு வந்து யூஸ் பண்றாப்ல, அந்த ஒரு ரன்னை வந்து சோக் பண்றதுக்கு கண்ட்ரோல் யூஸ் பண்றாப்ல. அவரோட அந்த டாக்டிக்ஸ் பிரிட்டி சிம்பிள். எனக்கு அவர்கிட்ட வந்து like to like replacement bowlers ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பவுல்ட் அடி வாங்கினா அதே மாதிரி நாண்ட்ரே பர்கர் வச்சு யூஸ் பண்ணுவேன். எனக்கு அவேஷ் கான் வந்து பேர் என்ன, சந்தீப் சர்மா இன்ஜுரியா, அதே மாதிரி அவேஷ் கானை வச்சு யூஸ் பண்ணுவோம் போவேன். இதுவும் இல்லையா இருக்கவே இருக்கான் குல்தீப் சென் உள்ள இன்னும் வந்து இன்னைக்கெல்லாம் இறக்கல, குல்தீப் சென் உள்ள இறக்கல, குல்தீப் சென் வச்சிருக்காங்க. பிளஸ் வந்து ஸ்பின்னருக்கு வந்து இன்னைக்கு வந்து பேர் என்ன நாலு தில்லுக்கு துட்டு மாதிரி 2 இந்தியன் பெஸ்ட் ஸ்பின்னர்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. இதை விட ஒரு spin pair, best spin pair கிடையவே கிடையாது. பாரிங் பாரிங் கேகேஆர்ல கொஞ்சம் வந்து ஸ்பின்னர் கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
கிடையவே கிடையாது.
ரெண்டுமே வந்து கன் ஸ்பின்னர்ஸா வந்து வச்சிருக்காங்க. இதை விட அவங்களுக்கு வேற என்ன வேணும்னு சத்தியமா தெரியல. இன்னைக்கு அவங்க பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தனுஷ் கோட்டியன் சொல்லிட்டு ஒருத்தரை வந்து சப்ஸ்டியூட்ல வந்து இன்னைக்கு வந்து வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா.
அவருக்கு வந்து இல்ல தனுஷ் கோட்டியன்.
ம்.
தனுஷ் கோட்டியன் ரீசெண்டா மும்பை வந்து இப்போ ரஞ்சி டிராபி ஜெயிச்ச போது one of the star performer, more than கிட்டத்தட்ட 50.
Allrounder performer, leading wicket taker plus ஒரு 400 ரன்ஸ் அடிச்சிருப்பாரு பேட்டிங்ல.
ஆமா, கிட்டத்தட்ட 400 500 ரன்ஸ் அடிச்ச பிளேயரு, விக்கெட் எடுத்த பிளேயரு, மும்பை கண்டிஷனை சூப்பரா வந்து அசஸ் பண்ண பிளேயர்.
ம்.
எப்படி அங்க ஒரு ஷம்ஸ் முலானி வந்து மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி வந்து அவர் ஷம்ஸ் முலானி டொமஸ்டிக் அந்த ஒரு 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 பேர் இருக்க ஒரு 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 லெஜெண்டரி ஸ்டேட்டஸ். இவர் இந்த சும்மா இந்த ஒரு பேரை வந்து டப்புன்னு வந்து ஒரே சீசன்ல வந்து யார் பாய்ங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்பி வச்சிட்டாங்க. அந்த பிளேயரை நீங்க வந்து சப்ஸ்டியூட்ல வந்து வச்சிருக்காங்க. ஸோ it's like attack பண்றியா, உனக்கு அதுக்காக நான் ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், லோக்கல் ஆளே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீ வந்து பயங்கரமா பேசுக்கு வந்து பிரச்சனை இருக்குதா, குல்தீப் சென் உள்ள வச்சிருக்கேன். ஸோ அந்த லைன் அப் வந்து பர்ஃபெக்டா அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்களோட அந்த திங்க் டேங்க் வந்து பர்ஃபெக்டா வந்து ஒர்க் ஆகுது. 2022 அவங்களோட ஸ்டெல்லார் சீசன் ஃபைனல்ல வந்து அது ஒரு ஒன் சைடட் ஃபைனல் இல்லைன்னா ஈஸியா வந்து கப் அடிச்சிருப்பாங்க. One of the best teams ever played அந்த ஐபிஎல் பாத்தீங்கன்னா ஆர்ஆர் ராஜஸ்தான் ராயல்ஸ். பட்லர் ஒரு பீக் ஃபார்ம், அந்த ஒரு 800 சொச்சம் கிட்ட வந்து ஒரு பேட்ல சும்மா அப்படியே பட்டாசு கழிச்சிட்டு இருந்தாரு.
ம், ம்.
அந்த பட்லர் அவங்க மிஸ் பண்றாங்க. அந்த ஒரு யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவங்க மிஸ் பண்றாங்க. அது ரெண்டு கிளிக் ஆச்சுன்னா RR, I mean Rajasthan Royals as usual the dark horse with the team to beat.
ஆக்சுவலா வந்து எம்ஐயோட மிடில் ஆர்டர் பத்தி சொல்லணும். என்னன்னா, மேபி பொல்லார்டு இருந்திருந்தா இந்த ஒரு கண்டிஷன் போயிருக்குமா? Because வந்து டிம் டேவிடுக்கு பொல்லார்டுக்காக வந்து டிம் டேவிட எடுத்திருந்தாங்க. பொல்லார்டு போயிட்டாரு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம். ஸோ டிம் டேவிட் அதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க, பொல்லார்டை விட்டுட்டாங்க. மேபி பொல்லார்டு இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்குமா? Because அந்த ஸ்டாட்ஸ் படி நம்ம ஒரு ஸ்டாட்ஸ் படி பாத்தீங்கன்னா வந்து டிம் டேவிட் இது வரைக்குமே வந்து ஸ்பின்ல ஒரு பயங்கரமான வீக்னஸ். தலைவர் வந்து எப்ப லெக் ஸ்பின் வந்திருந்தாலுமே வந்து கரெக்டா அவுட் ஆயிருவாரு. ஸோ ஆனா பொல்லார்டுக்கு அப்படி ஒரு வீக்னஸ் இல்லை. மேபி எம்ஐ வந்து அந்த அந்த ஒரு பிரேவ் பேட்டரை மிஸ் பண்றாங்களா?
Might be அந்த பொலார்ட் சில சில பிளேயர்ஸ்க்குலாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். T20 லீகை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து ஒன்ஸ் அந்த ஒரு ஒரு பிரீடு வருவாங்க வருவாங்க, அவ்வளவுதான். அவருக்கு அந்த இதுல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கிடையவே கிடையாது. கிறிஸ் கேலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதா? கிடையாது. டுவேன் பிராவோக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா? கிடையாது. கைரன் பொலார்டுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா? கிடையாது. அதே மாதிரி இப்ப வந்து இப்போ ஆஸ்திரேலியால உங்களுக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ டேவிட் வார்னருக்கு அடுத்து அதே மாதிரி வந்து கன்சிஸ்டன்டா இப்போ மேத்யூ ஹைடன்னா மேத்யூ ஹைடனுக்கு அடுத்து டேவிட் வார்னர், மேத்யூ ஹைடனோட இன்ஃபேக்ட் பெட்டரா வந்து டேவிட் வார்னர் வந்துட்டாரு. ஸோ டேவிட் வார்னர் ஒரு ஐகானிக் ஸ்டேட், அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கான்னு கண்டிப்பா கிடையாது.
அது உண்மை.
என்ன டிராவிஸ் ஹெட் என்ன அடிச்சாலும் போனாலும் டேவிட் வார்னர் ஒரு பக்கம் இருந்தாருன்னா கன்சிஸ்டன்டா அவர்கிட்ட இருந்து ஒரு 600 ரன் சீசன் வந்துரும். ஒரு ஆரஞ்சு கேப் அவர்கிட்ட கன்ஃபார்ம் வரும். அவரை வச்சு டீம்ல அந்த மாதிரி இருக்கும். ஸோ சில பிளேயர் லசித் மலிங்கா ரீப்ளேஸ் பண்ண முடியும் சத்தியமா கிடையாது. என்ன நீங்க பத்திரனா துஷாரான்னு எல்லாம் கொண்டு வந்தாலும் ஒரே ஒரு லசித் மலிங்கா தான். அந்த மாதிரி சில பிளேயர்ஸ் இந்த ஃபார்மேட்ல ஒரு ஐகானிக் ஸ்டேட்டஸ் போயிட்டாங்க.
கரெக்ட் தான்.
அந்த ஒரு பிளேயரோட ரோலையோ அந்த ஷூஸையோ ஃபில் பண்றது ரொம்ப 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 கஷ்டம். அன்லஸ் அன்டில் அதே மாதிரி ஒரு என்ன சொல்றது சேம் சிமிலர் ஸ்டாச்சர் பிளேயர் இல்ல வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து அட்டாக்கிங் கேமை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் எவனா ஒருத்தர் உருவாகும் பட்சத்தில், இப்போ டெண்டுல்கர் அளவுக்கு வந்து டெக்னிக்கலி கரெக்ட் பேட்ஸ்மேன் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரோட முடிஞ்சு போச்சு இந்தியால, அதுக்கு அடுத்து ஒரு பேட்ஸ்மேன் கிடையாதுனாங்க. அடுத்து பார்த்தா வந்து விராட் கோலின்னு ஒருத்தர் வந்தாச்சு. விராட் கோலி தான் அப்படின்னு சொன்னா விராட் கோலி அடுத்து பாத்தீங்கன்னா கில்லு கூட வந்து பிருத்வி ஷா, அதுன்னு ஏகப்பட்ட ஒரு காம்படிஷன் லைனா வந்து லீனேஜ் வந்துட்டே இருக்கு. இவங்க எப்படி வர்றாங்க டக்குன்னு சில ஃபார்மேட் வந்து விராட் கோலி வந்தபோது இந்த அளவு ஸ்ட்ரைக் ரேட் அடித்த பிளேயரே கிடையாது. அவர் முதல் 100 அடிச்ச போது பாத்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. ஐ மீன் ஓடிஐல அடிப்பது ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறது இல்லையா, அந்த மாதிரி அடாப்டபிலிட்டி இருக்க பிளேயர்ஸை தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு டிம் டேவிட் சமீப காலத்துல ஆஸ்திரேலியாவுக்கு நல்லா வந்து பண்ணிட்டு போயிட்டு வந்தாரு. கிராஸ் பேட்டட் ஷாட் யூஸ் பண்ணாங்க, ஸ்ட்ரைட்டா வியை வந்து யூஸ் பண்ணி அடிச்சுட்டு போயிட்டு வந்தாரு.
நியூசிலாந்து டூர்லயும் பயங்கரமா ஆடி.
மைட் ரொம்ப டைம் ஏமா மைட் பி ரொம்ப டைம் எடுத்துக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுது. அந்த ஒரு பிச்சுக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு வீல் அடிக்கிறது, பொல்லார்ட் நிறைய வீல் அடிப்பார். அந்த போலர் பின்னாடி அடிக்கிறது பொல்லார்ட் நிறைய நல்ல எக்ஸ்பர்ட். வேற டிம் டேவிட் இன்னுமே அந்த கிராஸ் பேட்டட் ஷாட்ஸ் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. சம்திங் வந்து ஒரு எனிதிங் பொல்லார்ட் மாதிரியே கொஞ்சம் வந்து அந்த வீல் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர்னு சொல்ல மாட்டேன். பட் அந்த ஒரு இன்ஸ்டன்ஸ் காமிச்ச ஒரு கிளிம்சஸ் காமிச்ச ஒரு பிளேயர்னா ரொமாரியோ ஷெப்பர்ட் சொல்லுவேன். ரொமாரியோ ஷெப்பர்ட் போன மேட்ச்ல வந்து கடைசி ஒரு ஸ்பின் மயன் மார்க்கண்டே வந்தபோது தைரியமா அடிச்சார்.
ஸ்ட்ரைட்ல தான் அடிச்சாரு ஆக்சுவலா.
ஒரு பாயிண்ட், ஒரு ஸ்ட்ரைக்ல ஒரு 6 ஒரு 4, அப்புறம் பாயிண்ட்ல வந்து ஒரு கட் ஒரு 4 அடிச்சாப்ல. எனக்கு ரொமாரியோ ஷெப்பர்ட் வந்து மும்பை பேக் பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து அவர் இம்பாக்ட் சப் எனக்கு தெரிஞ்சு அவங்க நீங்க வந்து முதல்ல கேள்வி கேட்டீங்க, இம்பாக்ட் சப் வந்து டெவால் ப்ரோவிஸ் வந்தது கரெக்டா தப்பு. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ வந்து ஒரு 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 டக் அவுட்ல இருக்க போறவனா, எஸ் டெவால் ப்ரோவிஸ் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு ரன் அடிச்சாரு இல்லன்னே நான் சொல்ல. அது சேஸ் ஒரு டார்கெட் இருக்கு, டார்கெட்டை வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டார்கெட் ஃபிட் பண்ணியாச்சு, அதை நம்ம சேஸ் பண்ண போயிட்டு இருக்கோம், பிரச்சனை கிடையாது. வேற இந்த இம்பாக்ட் சப்ல இப்ப என்ன இந்த மேட்சுக்கு என்ன தேவைப்படுது, ஆல்ரெடி பட்டு பட்டுன்னு 2 விக்கெட் போயிருக்குது. ஒரு யங் ஒரு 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 மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆளை விட போன சீசன் கொடுத்த சான்ஸ் எல்லாம் பெர்ஃபெக்டா யூஸ் பண்ணி கொஞ்சம் வந்து ஆப்போசிஷனை கொஞ்சம் வந்து அந்த ஒரு அந்த ஃபியர் ஃபேக்டர் கொண்டு வந்து நேஹல் வதேரா சும்மா தான் இருக்கிறாரு. நேஹல் வதேரா உள்ள இருக்கு, நேஹல் வதேரா உள்ள வந்திருந்தா கொஞ்சம் கரெக்டா இருக்கு. ஏன்னா 2 பேரும் லெஃப்ட், அவங்க என்ன யோசிப்பாங்க, ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் போடணும்னு நினைச்சிருப்பாங்க, which is perfectly correct. ஆனா நாங்க வந்து என்ன யோசிச்சிருப்போம்னா, ஓகே நேஹல் வதேரா கொண்டு போனா கரெக்டா இருக்கும், லெஃப்ட் இருக்கும்போது திருப்பி வந்து லெஃப்டே யூஸ் பண்ணுவாங்க, left handers to left arm bowlers use பண்ணுவாங்களா, திலக் வர்மா ஆல்ரெடி ஒரு பக்கம் காட்டிட்டு இருக்கிறாரு, இந்த பக்கம் இன்னொரு தைரியமா எடுத்து யூஸ் பண்ணுவாங்களா, அந்த ஃபேக்டர் ஒண்ணு இருக்கும்ல. அப்படி வந்தா அங்க ஒரு நேஹல் வதேரா ஒரு சின்ன கேமியோ, ஒரு 35 ஒரு 40 ரன் கேமியோ அடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர் எங்கேயோ மாறி இருக்கும்ல.
இப்ப இருக்க ஸ்கோர் இன்னும் எங்கேயோ மாறி இருக்கும்ல. அந்த விஷயத்த வந்து மும்பை இன்னைக்கு வந்து மிஸ் பண்ணாங்கன்னு சொல்ல.
கரெக்ட்.
டெவால்ட் ப்ரூவிஸ் எஸ் நம்புறாங்க, யங் டேலண்ட் எல்லாமே ஓகே. பட் டெவால்ட் ப்ரூவிஸ் SA T20லயும் சரி அண்ட் இங்க ஐபிஎல் சரி, ஒரு இன்னிங்ஸ் என்னமோ ஆடுறாரு, அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஃபேட் அவுட் ஆயிடுவாரு. எப்படி சஞ்சு சாம்சன் நம்ம ஒரு கேஸ் சொல்றோம், அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் அடிக்கிறாரு மனுஷன், அதுக்கப்புறம் அந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்து மிஸ் ஆகுது. Might be is too young, இன்னும் லேர்ன் பண்றது நிறைய இருக்கு, இன்னும் அந்த ஸ்கேல் அப் ஆகிறதுக்கு நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் அதுக்கு வந்து இது டைமான்னு கேட்டா வந்து ஒரு ஒரு நீங்க ஒரு பிளே ஆஃப் குவாலிஃபை ஆயிட்ட பிறகு அதுக்கப்புறம் சில மேட்சஸ் நம்ம என்ன ஆனாலும் நம்ம கவலை கிடையாது அப்படின்னு இருக்கிறச்ச நீங்க அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம், போலாம், வரலாம். பட் இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் வின்னே வரல. ஆடின 9 டீம்ல கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு ரெண்டாவது வாரம் போக போகுது. இந்த 5ஆம் தேதி வந்து ரெண்டாவது வாரம், கிட்டத்தட்ட ரெண்டாவது வாரம் கிட்ட போக போகுது.
ஆமா.
இன்னும் ஒரு வின்னு கூட ஜெயிக்க முடியல. அதுவும் மொத மேட்ச் வந்து கையில இருந்த மேட்சை விட்டோம். அடுத்து ரெண்டாவது மேட்ச் வந்து சூப்பரான ஒரு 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 ப்ரொலிஃபிக் சேஸா போயிருக்கும், அதை விட்டோங்கிறது போது மும்பை இப்பவே அந்த வின்னிங் காம்பினேஷனை வந்து நேரோ டவுன் பண்ணாங்களான்னு எனக்கு வந்து டவுட்ஃபுல்லா இருக்கு. இன்னும் ஸ்கை திருப்பி உள்ள வந்தாதான் அந்த ஆக்சுவலா வந்து போன சீசன் இந்த மாதிரி தான் அந்த ரிப்பேர் மேன் மாதிரி உள்ள வந்து 600 ரன் கொஞ்சம் அடிச்சாரு, டீமையும் பிளே ஆஃப் கூட்டு போனாரு. திருப்பி வந்து ஸ்கை தான் வரணும்னு நான் நினைக்கிறேன் இந்த மும்பை சீசனை பொறுத்த வரைக்கும்.
ஓகேண்ணா, இப்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அடுத்த மேட்ச்ல வந்து என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப சிம்பிள். எனக்கு வந்து அடுத்த மேட்ச்ல இப்போ இன்னைக்கு பண்ண அதே விஷயத்த வந்து கொண்டு வரலாம். நமன்தர் ஆடின ரெண்டு மேட்ச்லயும் நல்லா கிளிம்ஸ் ஆடினாரு, தப்பே நான் சொல்ல மாட்டேன். நமன்தர் சூப்பரான ஒரு பவுலர், நான் சூப்பரான ஒரு பேட்டர். நான் வந்து இது பண்ணல, அவருக்கு போலிங் எல்லாம் கொடுக்கணும், பியூர் பேட்டராகவே ஆட வைங்க. ஐ மீன் ஸ்கை இருந்த ரோல்ல ப்ளீஸ் இன்க்ளூட் நேஹல் வதேரா. நேஹல் வதேரா உள்ள கொண்டு வரலாம். மஃபாக்காக்கு பதிலா துஷாரா உள்ள வந்தா நல்லா இருக்கும். மஃபாக்காக்கு பதில் துஷாரா உள்ள வந்தா நல்லா இருக்கும். இப்போ இம்பாக்ட் சப்பா நீங்க வந்து போகும்போது இப்போ நேஹல் வதேரா உள்ள ஆட வைக்கிறீங்க, டெவால் ப்ரூஸ் பதிலா நேஹல் வதேரா பேட்டிங் ஆட வைக்கிறீங்கன்னா அதுக்கு பதிலா நீங்க வந்து போலிங்க்கு நீங்க வந்து ஐ மீன் இன்னொரு பேர் என்ன போலரா வந்து நீங்க இவங்களை மஃபாக்காவை யூஸ் பண்ணலாம், ஆர் லூக் வுட்டை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஒன்னு இல்ல நபியை யூஸ் பண்ணலாம். ஒரு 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 நபியை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். நபிக்கு வந்து ஒரு 4 overs of gun spin வந்துடும், பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்ல நபி பேட்டரா வச்சு இல்ல ரொமாரியோ ஷெப்பர்ட் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஸ்வாப் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். நேஹல் வதேரா இந்த 11 இன்ஸ்டெட் ஆஃப் டெவால் ப்ரூவிஸ் உள்ள கன்ஃபார்மா நேஹல் வதேரா கண்டிப்பா உள்ள வந்தே ஆகணும். ஆகாஷ் மத்வால் பும்ரா போலிங் பிரச்சனையே கிடையாது. ஜெரால்ட் கோட்ஸி ரொம்ப ரன்னு லீக் பண்ணிட்டு இருக்காரு. அடிச்சது விக்கெட் எடுத்ததை விட ரன்னு லீக் பண்ணதான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அவருக்கு பதிலாக துஷாரா உள்ள வந்தா பெர்ஃபெக்டா இருக்கும். Then fourth fast bowler Hardik Pandya. அவங்க ஹார்திக் பாண்டியா வேணாங்கிற பட்சத்துல இவங்க லூக் வுட் அந்த மாதிரி வந்து வெளில காலத்துல இல்ல ரொமாரியோ ஷெப்பர்டை கொண்டு போகலாம். இந்த டீம் லைன் அப் உள்ள கொண்டு போனா கரெக்டா இருக்கும். Rohit, Ishan, one down is Tilak Varma, then comes Nehal Wadhera, கூட வந்து நம்ம இத பேரு நமன் இதுல மேல வந்துருவாரு. டாப் 5க்குள்ள நமன் வந்துருவாரு. திலக் வர்மா அவரோட பெஸ்ட் பொசிஷன் திருப்பி போயிடணும். யாருக்காகவும் கீழே இறங்கி வேணாம். ஏன்னா வந்து ஸ்கை வந்து அந்த இடத்த விட்டா அந்த இடத்துல திலக் வர்மா ஃபில் பண்ணாரு. அதுலதான் ஒரு பெஸ்ட் பொசிஷன். அந்த இடத்த விட்டு ரொம்ப கீழே இறங்கி வந்து ஆடுறாரோங்கிற மாதிரி தோணுது. ஸோ நமன், திலக் கூட வந்து நெஹல் வதேரா, இது 5. Then comes Hardik Pandya, Tim David இன்னும் சான்ஸ் கொடுக்கலாமே, தப்பே கிடையாது. டிம் டேவிட் சான்ஸ் கொடுக்கலாம். தென் 8 பியூஷ் சாவ்லா, 9 ஆகாஷ் மத்வால், 10 பும்ரா, 11 உங்களுக்கு வந்து திலான் துஷாரா, நுவான் துஷாரா வந்து போடலாம். இம்பாக்ட் சப்பா நம்ம வந்து பேர் என்ன ரொமாரி ஷெப்பர்டோ இல்ல முகமது நபியோ அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்வாப் பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே மக்களே, இதுக்கப்புறம் இந்த மேட்சோட ரிவ்யூ முடிஞ்சுச்சு. ஸோ ஷாமனோட அந்த நம்ம கிரிக்கெட் அனலிஸ்டோட ஒரு சின்ன சின்ன ஐடியாவால அடுத்தடுத்த மேட்சஸ்ல மும்பை என்னென்னலாம் பண்ண போறாங்க, சேஞ்சஸ் பண்ணி அடுத்த மேட்ச்ல வின் பண்ணுவாங்களா அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன் வித் கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாமனோட. ஸோ பார்க்கலாம். Oneindia howzat மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.